Sarvam T V நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பிரதானமாக நிறைய ஆலயங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம பிரத்யோகமாக சார் என் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம், ஏற்கனவே நம்ம இதில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆலயங்கள். இது வருட பலன்களாக இல்லாமல் எப்போவுமே இந்த ஆலயத்துக்கு போனால் இந்த பலனை நீங்கள் அனுபவிச்சிடலாம் அப்படிங்கிறக்க பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டானது கொடுத்துருந்தோம். இப்போது இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயங்கள். இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, சார் நான் அந்த கோயிலுக்கெல்லாம் நான் போயிடுறேன், ஆனாலும் ஏதோ எனக்கு தடங்களாக இருக்குன்னா அந்த தானம் என்ன மாதிரி தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பதிவு தான் இந்த நிகழ்வு. வந்து நீங்கள் நம்ம சேனலை தவிர வேறு எதுலேயுமே பார்த்துருக்கவும் முடியாது, கேட்கவும் முடியாத ஒரு அதி அற்புதமானது. நேயர்கள் அனைவரும் இதை நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும், மாறாக சுப பலன்களை கொடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படிம்பாங்க. யார் நமக்கு சா சாதகமற்ற நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களை வணங்கும் பொழுது அது நவகிரகமாக இருந்தாலும் கூட அது நமக்கு ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை. அதற்காக தான் ஆலயங்கள் நவகிரகங்கள் அப்படின்னு நம்ம கோபமாக சொன்னால் கூட அது கூட கோயிலில் இருக்கும் பொழுது நம்ம நவ தெய்வங்களை பார்க்கணும். ஆனால் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அவங்க கிரகங்கள்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நவ தெய்வங்களுக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்பது கிரகங்கள் வரும். இந்த ஒன்பது கிரகங்களுக்கு ஒரு பிரித்யோகம் என்ன அப்படின்னா இருபத்தேழு நட்சத்திரம் வரும். அதில் பாதம் அப்படின்னு எடுக்கிறப்போ ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு ஒரு நட்சத்திரம் வர்றதா சாஸ்திரத்தில் இருக்குது. ஸோ இந்த ஒன்பது கிரகங்களும் இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய தன்மையும், அது எந்த பாதமாக இருந்தாலும் எந்த ராசியில் உட்கார்ந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலயங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஹஸ்த நட்சத்திரம் பிடிவாத குணத்தை விட்டுருங்க. உடன் பிறந்தவங்களுடன் ஏற்படக்கூடிய பகை உணர்ச்சி, சகோதரத்த பாவத்தை சேர்த்துக்காதீங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஒரு சிலதுக்கு மீறி முறையாக தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு முறையான கட்டணம் செலுத்தி உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய நட்சத்திர பலன் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். பிரசன்ன அடிப்படையில் வாட்ஸ்அப்பில், நேரில் கிடையாது, ஆன்லைனில் மட்டுமே. இந்த ஹஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் உள்ளவங்க. அடிக்கடி நல்லா பேசுவாங்க, ஆனால் செயல் புரிகிறது ஒன்றா இருக்கும். இவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே நெக் பெயின் சொல்லக்கூடிய கழுத்தில் வலிகள், சைனஸ் அல்லது அலர்ஜி சம்பந்தப்பட்ட குறைபாடுகள், தன்னுடைய இரண்டாவது பிள்ளையினால் பாதிப்பு, அவமானத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சில பேர்த்துக்கு மனைவினோட ஒத்து போகாத அமைப்பு, இதில் பெண்களாக இருந்தால் தொழில் ஸ்தானத்தை பண்ணுறது, தகப்பனார் ஆகாது, தாயார் ஆகாது, இப்போ கணவர் ஆகாதுன்னு சொல்லக்கூடியது. யாராவது ரெண்டு மணி நேரம் பேசினா அவன் பேசுனதை வேதனை எடுத்துக்கிறது. தன் கூட பள்ளிக்கூடத்தில் இருந்து ஒரே தெருவில் குடியிருந்தவன் தான் எல்லாம், மீதிலாம் கடவுள் கூட அப்புறம்தான் சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு சில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு. இப்படி அஸ்த நட்சத்திரத்தை பற்றி எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். இது புத்திக்காரகன் சொல்லக்கூடிய சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பெற்றவன், சந்திரன் குளிர்ச்சியானவன். இவங்க வாழ்க்கையில் வருடத்துக்கு மூணு தடவை திங்களூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய ஆலயத்துக்கு செல்வது. திருவையாறுக்கு அருகில் இருக்கக்கூடிய நவகிரக கோயிலில் திங்களூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சந்திரனை கோயிலுக்கு செல்வது. அங்கே இருக்கக்கூடிய மூலவர் அம்பாளை வணங்கிவிட்டு சந்திரபவனுக்கு அபிஷேகம் ஆராதனை பண்ணிட்டு நல் முத்து மாலை வாங்கி சந்திரனுக்கு சூடி, ஒரு மாலையை சந்திரனுக்கும் ஒரு மாலையை அவனிடம் அணிந்ததை வாங்கி இவர்கள் போட்டுக்கொள்ளும் பொழுது எல்லோத்துலையும் வெற்றி காணக்கூடிய அமைப்பு, மனக்குழப்பம் தீரக்கூடிய அமைப்பு. தன்னை கூட இருந்தவன் நம்பி வந்தவன் தான் இவ்வளோ நாளாக நமக்கு என்ன கெடுதல் பண்ணியிருக்கிறான், நமக்கு புரியலையே, புத்திசானத்தில் ஏறலையேன்னு தெளிய வைக்க ஹஸ்த நட்சத்திரக்காரருக்கு தெளியணும். கலந்து ரொம்ப தெளிவாக இருக்கீங்க, அது வேற விஷயம். அது இன்னும் தெளிவு பெறக்கூடிய அமைப்பு. ஒரு சில விஷயத்தில் காசு காசு பணம் பணம் அப்படின்னு இருந்தாலும் கூட உற்றார் உறவு நட்பு வழக்கம் நமக்காக எப்படி இருந்தாங்கிற அறியக்கூடிய தன்மை. அதுவும் இப்போ சமீப காலமாக நடக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்துக்கு ஒரு சில பெண்களுக்கு ஜஸ்ட் சம்பந்தப்பட்ட குறைபாடு, ஹார்ட்டு சம்பந்தப்பட்ட குறைபாடு, பல் சம்பந்தப்பட்ட குறைபாடு இதெல்லாம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நிகழ்வில் சொல்லக்கூடிய ஆலயங்கள் எல்லாம் எப்போவுமே வணங்க வேண்டிய ஆலயம். இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடியவங்க இந்த ஆலயத்துக்கு துரிதமான முறையில் சென்று வரும் பொழுது அவங்களுக்கு சீக்கிரம் பிரதிபலன் கிடைக்கும், நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆசிலேசன் மனநிலையிலிருந்து மாறக்கூடிய அமைப்பு. பச்சரிசி தானம் கொடுக்கிறது அல்லது பச்சரிசி சாதம் வடித்து எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணுவது, அதில் நல்லெண்ணெய் கலந்தோ அல்லது பருப்பு பொடி போட்டோ அல்லது சாம்பார் சாதம் செஞ்சோ திங்களூர் சென்று வணங்கிவிட்டு இந்த பிரசாதத்தை விநியோகம் பண்ணுறது. அதெல்லாம் காட்டி நல் முத்து மாலைன்னு சொல்லக்கூடிய முத்து மாலையை அணிந்து சந்திரனை வணங்கிட்டு வந்தால் ஈரேழு ஜென்மத்துக்கும் உங்களுக்கு எந்த கிரகத்தினாலும் கெடுபலன் கிடைக்காத ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த ஹஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டு. இதில் கால அவகாசம் கருதி ஒரு சில விஷயங்களை மட்டும் குறிப்பிடுற மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்கு எப்பொழுதுமே இந்த ஆலயங்கள் செல்லும் பொழுது வெற்றி. சார் நீங்கள் வருஷத்துக்கு மூணு தடவை தானேன்னு சொல்லி வேதாந்தம் பேசி கொண்டு இருக்காமல் உங்களுக்கு எப்பெல்லாம் உங்களுக்கு சௌரியம் இருக்கிறோ அப்போல்லாம் நீங்கள் சென்று வணங்குறது. கூடுதல் சிறப்பாக நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சந்திர பகவான் வணங்குறது. எல்லா நேரமும் அங்கே போய் கொண்டு இருக்க முடியாது இல்லையா?
இந்த மாதிரி செய்யும் பொழுது சந்திரனால் ஏற்படக்கூடிய நன்மை பல மடங்காகும். சந்திரனால் ஏற்படக்கூடிய தீமை முற்றிலும் நீங்கி நன்மை கொடுக்கும். சந்திரனுடைய நட்சத்திர அதிபனாக இருக்கக்கூடிய நீங்கள் நல்லவர்கள், பெயர் பெற்றவர்கள், ஆனால் ஆசிலேஷன் மைண்ட் உள்ளவர்கள். நீங்கள் குழம்புறது மட்டும் இல்லாமல் இருக்கிறவங்கள குழப்பிடுற வல்லமை பெற்றவர்கள். இந்த தன்மையெல்லாம் எல்லா நேரமும் கை கொடுக்காது, ஒரு நேரங்காலத்துக்கு தான். அப்புறம் எல்லாம் விட்டுட்டு குய்ய முய்யன்னா வராது. காசு வச்சே எல்லாம் செஞ்சிட முடியாது. உற்றாரும் உறவினரும் பெற்றோரும் பெருமாளும் சொல்லக்கூடிய தெய்வமும் வேணும்னு சொல்லியிருக்கிறான். அப்புறம் நட்பும் வேணும். ஆக எல்லாத்தையும் நான் ஒரு குறிப்பிட்டு சொல்வதற்கு காரணம், பிரசன்னத்தில் சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் அறிஞ்சு தான் நம்ம சொல்கிறது. ஸோ திங்களூர் சந்திரன் திகட்டாத வாழ்க்கையை கொடுப்பார், செழிப்பமான வாழ்க்கை கொடுப்பார். டிசைடிங் அத்தாரிட்டி, இது இப்படி தான் இப்படி தான் முடிவு எடுக்கக்கூடியது. பொருளாதார மேன்மை, குழப்பமற்ற வாழ்க்கை, தன்னையும் தன் குடும்பச்சார்களை மட்டும் இல்லாமல் பெற்றோரும் உற்றாரும் மிக மகிழ்ச்சியாக பேரும் புகழுமாக அவர்களுக்கும் கிடைக்கக்கூடிய தன்மை. நீங்கள் வேண்டிக்கிட்டால் சந்திரன் அவங்களுக்கும் சேர்த்து கொடுத்துருவானா, எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும். இப்படி அற்புதமான ஆலயம்னா திங்களூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் ஹஸ்த நட்சத்திரத்துக்கு மிக பிரசித்தி பெற்றது.